நானும் அங்கிருந்து வந்தவன் தான் கடும் எதிர்ப்பால் மன்னிப்பு கேட்ட irfan. பிரபல யூடியூபரான irfan உதவி செய்ய சென்ற இடத்தில் ஏழை மக்களிடம் கோபமாக பேசியதற்காக மன்னிப்பு கேட்டு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற யூடியூபர்களில் ஒருவராக வலம் வருபவர் irfan. ஃபுட் விலாகராக இவருக்கு யூடியூபில் நாற்பத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்களும் இருக்கிறார்கள். தினசரி வீடியோ வெளியிட்டு அதன் மூலம் லட்சக்கணக்கில் சம்பாதித்து வரும் irfan அடிக்கடி சர்ச்சைகளிலும் சிக்குவது உண்டு. முன்னதாக மூதாட்டி ஒருவர் மீது irfan சென்ற கார் மோதியதில் அந்த மூதாட்டி சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் இதையடுத்து தன் மனைவி கர்ப்பமாக இருந்தபோது அவரது வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை தெரிந்து கொள்வதற்கான அவரை துபாய்க்கு அழைத்து சென்று அங்கு டெஸ்ட் எடுத்து அந்த ரிசல்ட் வந்ததும் அதை ஒரு விழாவாக கொண்டாடி அறிவித்தார். இந்தியாவில் அது சட்டவிரோதம் என்பதால் துபாய்க்கு சென்று irfan இவ்வாறு செய்திருந்தார். இருந்தாலும் அவர் அந்த வீடியோவையும் வெளியிட்டது பெரும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருந்தது. பின்னர் தன் மனைவிக்கு குழந்தை பிறந்தபோது குழந்தையின் தொப்புள் கொடியை தன் கையால் வெட்டிவிட்டது மட்டுமின்றி அதை வீடியோ எடுத்து வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இவ்வாறு தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கினாலும் அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. திமுகவின் சப்போர்ட் இருப்பதாலேயோ அவர் ஒவ்வொரு முறையும் தப்பித்து வருவதாக பலரும் விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றனர். எத்தனை முறை சர்ச்சையில் சிக்கினாலும் இறுதியாக மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார் irfan. அந்த வகையில் அண்மையில் ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய தன்னுடைய மனைவியுடன் காரில் சென்ற irfan நிவாரணப் பொருட்களை காரில் இருந்தவாறே வழங்கினார். அப்போது அதை வாங்க சாலையோரம் வசிக்கும் மக்கள் குவிந்தனர். அவர்கள் நிவாரணப் பொருட்கள் தங்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்கின்ற பதற்றத்தில் அவற்றை வேகமாக வாங்கினர். இதனால் டென்ஷனான irfan அவர்களிடம் சற்று கோபமாக பேசினார். அவர் பேசியதை வீடியோவாகவும் பதிவிட்டிருந்தார். அவர்களிடம் கோபமாக பேசிவிட்டு சிறிது தூரம் சென்றதை அதை காமெடியாக சொல்லி சிரித்த காட்சிகளும் அந்த வீடியோவில் இடம்பெற்றன. இர்ஃபானின் இந்த செயலுக்கு கடும் கண்டனங்களும் எழுந்தன. இந்நிலையில் தனது செயலுக்கு மன்னிப்பு கேட்டுள்ளார் irfan. அதில் முன்னேற்பாடுகள் ஏதுமின்றி மனைவியுடன் காரில் சென்று உதவி செய்ததால் அந்த சூழலை தன்னால் கையாள தெரியவில்லை. அதில் திணறியதால் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அது யார் மனதையும் புண்படுத்தியிருந்தால் மன்னித்து விடுங்கள். கஷ்டப்படுபவர்கள் மீது அக்கறை இல்லை என்று சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை, நானும் அங்கிருந்து வந்தவன் தான் என கூறி மன்னிப்பு கேட்டுள்ளார் irfan. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.